Let the world hear his word.
அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்துக்கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா 45வது அதிகாரம் 1 மற்றும் 2வது வசனங்கள். அமெரிக்க சட்டமாமன்ற உறுப்பினராயிருந்த ஜான் கேம்பல் என்பவருடன் மார்க் ராபர்ட்ஸ் என்பவர் அமெரிக்க பாராளுமன்ற கூட்டம் நடைபெறும் கேபிட்டல் என்ற கட்டடத்துக்குள் நுழைந்த போது தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பற்றி எழுதியுள்ளார். மார்க் ராபர்ட்ஸ் ஜான் கேம்பலுடன் இருந்த வரைக்கும் பாராளுமன்ற கூட்டம் நடைபெறும் கட்டடத்துக்குள் மிகவும் சர்வ சுதந்திரமாக எல்லா இடங்களுக்கும் செல்ல முடிந்தது. அவரை யாரும் தடுத்து நிறுத்தவில்லை. அனுமதியின்றி உள்ளே நுழையக்கூடாது என்று பலகைகள் வைக்கப்பட்டிருந்த பகுதிகள் மற்றும் அதிகாரப்பூர்வமான நபர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என்று போர்டு போடப்பட்டிருந்த பிரத்யேகமான பகுதிகளில் எல்லாம் அவரால் சுதந்திரமாக கதவை திறந்து செல்ல முடிந்தது. அவருக்கு சர்வ சுதந்திரமும் கொடுக்கப்பட்டது எதற்காக என்றால், அவர் பெரியவர் என்பதற்காகவோ அல்லது அவர் என்னென்ன செயல்களை செய்தார் என்பதற்காகவோ அல்ல. அவர் சட்ட மாமன்ற உறுப்பினர் ஜான் கேம்பலுடன் வந்த விருந்தாளி என்பதற்காகவே அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நமது வாழ்க்கையிலும் நாம் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு கூட செல்லுகிறவர்களாக இருந்தால் நமக்கான வாசல்களை யாருமே பூட்ட முடியாது. ராஜாவாகிய கோரேசுக்கு தேவன் பாபிலோன் சாம்ராஜ்யத்தை கொடுக்க சித்தம் கொண்டார். எனவே தேவன் அவருக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைத்து அவருடைய வலதுகையை பிடித்துக் கொண்டு அவரை பார்த்து, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று திருவுளம் பற்றினார். அதை போலவே பாபிலோன் சாம்ராஜ்யத்தின் பலத்த கதவுகளையும் தாழ்பாள்களையும் தேவன் கோரேசுக்காக மிக எளிதாக திறந்து கொடுத்தார். ராஜாவாகிய கோரேஸ் பாபிலோனுக்கு விரோதமாக படையெடுத்து வருவதை காவல் கோபுரங்களில் இருந்து பார்த்த பாபிலோன் தேசத்து ஜாமக்காரர்கள் சிரித்தார்களாம். எந்த நாடு படையெடுத்து வந்தாலும் எத்தனை ஆண்டுகள் பாபிலோனை முற்றுகை போட்டாலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்று அவர்கள் நினைத்தனர். ஆனால் முற்றுகை போட அவசியமே இல்லாமல் கோரேசுக்காக பாபிலோன் சாம்ராஜ்ய கதவுகளை தேவன் திறந்தார். அவர் போய் பாபிலோன் சாம்ராஜ்யத்தை கட்டிக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் தேவனுடைய தயவு உங்களுக்கு இருந்தால் எப்பேற்பட்ட கடினமான திறக்க முடியாத வாசல்களும் உங்களுக்காக திறக்கப்படும். நீங்கள் வாசல் வழியாய் உட்பிரவேசித்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். தேவன் உங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார், தடைகளை தகர்த்து போடுவார். தேவன் யாருக்கு திறந்த வாசலை தருவார்? யார் அவருடைய வசனத்தை கை கொள்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் திறந்த வாசலை தருவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களை, நீங்களும் கோரேசை போல தேவ தயவுள்ளவர்களாய், பிலடெல்பியா சபையினரை போல தேவனுடைய வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாய் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு முன்பாக எந்த கதவும் பூட்டப்பட்டிருக்க முடியாது. ஏனெனில் இயேசு கிறிஸ்து உங்களோடு வருவார், உங்களுக்கு முன்னே செல்லுவார். இதுவரை உங்களுக்கு விலக்கப்பட்டிருந்த ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். God bless you. Have a blessed day.